முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னை தேடி உன் அப்பா நானே வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உனது நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்து போய் இருக்கின்றது தங்கமே. உனக்கு துணையாகவே நான் இருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்துமே ஒரு நிமிடத்தில் உனக்கு நடக்கவும் போகின்றது. வருகின்ற புதன் கிழமைக்குள் நீ எந்த நபரிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த நபரிடமிருந்து உனக்கு ஒரு நல்ல செய்தியும் நல்ல தகவலும் உன்னுடைய மனம் குளிர்விக்கப் போகின்றது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் பார்த்து வியக்கும்படியாக நான் பல வழிகளை திறந்து வைப்பேன். கலக்கம் கொள்ளாமல் இரு. நீ என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என்னுடைய செல்ல பிள்ளை. நீ நல்ல ஜெயமாக நன்றாக நல்ல எதிர்காலத்தை பொற்காலமாக பெற்று சந்தோஷமாக இருப்பாய். அப்படியே உன்னை உன் அப்பா நான் இருக்க செய்வேன். நிச்சயம் நீ நினைத்த விஷயம் அனைத்தும் வெற்றியிலேயே முடியும். இப்பொழுது உன் துணையிடமிருந்து ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த செய்தி உனக்காகவே உன்னை வந்து சேரும் தங்கமே. இது இந்த அப்பாவின் தெய்வ வாக்கு. உனக்கு வெற்றி தாமதமாகிறது என்றால் நீ தகுதி இல்லாதவன் என்று அர்த்தம் அல்ல. உன் தகுதிக்காக அளவுகோல் பிறரை விட பெரியது என்று அர்த்தம். இன்று உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உனக்கு நாளை பெரியதாக கிடைக்கப் போகின்றது அர்த்தம் தங்கமே. அதனால் எதற்கும் கவலை கொள்ளாமல் கலக்கம் இல்லாமல் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். வருகின்ற புதன் கிழமைக்குள் உன் துணையிடமிருந்து ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். மகிழ்ச்சியாக இரு. யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.